அந்த கூட்டத்துல அவங்க பேசின அந்த ஒரு மணி நேர வீடியோவை உங்களுக்கு நான் வந்து தமிழாக்கம் பண்ணி கொடுக்கணும்னு முயற்சி எடுத்திருக்கேன். அதனால part one, part two, part த்ரீன்னு கூட போகிறதுக்கு நேரிடலாம். ஏன்னா அவங்களே ஒரு மணி நேரம் பேசியிருக்கிறனால அவங்க அவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு சில இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியவே தெரியாது. ஒரு சில இன்ஃபர்மேஷன்கள் நம்ம மறந்துட்டோம், அதை நினைவூட்டுற மாதிரி கூட இருக்கு. அதனால நீங்க பாக்குறதோட இல்லாம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஃபர்மேஷன்ஸ் அதிகமா இருக்கனால உங்களுக்கு டேரிங்கா கூட இருக்கலாம், போரிங்கா கூட இருக்கலாம். பட் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஷேர் பண்ணுங்க. என்னங்க எலெக்ஷன்ஸ் தான் முடிஞ்சிருச்சு, bjp பத்தி மறுபடியும் மறுபடியும் என்ன பேச என்ன பார்க்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆமா, எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ஆனா நம்மளது மாநிலம் அப்புறம் ஒரு சில மாநிலங்கள் தான் முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு வேற லாங்குவேஜ் தெரிஞ்சிச்சுன்னா, தெலுங்கோ ஹிந்தியோ கன்னடமோ ஏதோ ஒன்று தெரிஞ்சிச்சுன்னா அந்த லாங்குவேஜ்ல இல்லை அங்க நீங்க வேலை பார்த்து கொண்டு இருந்தேன்னா நீங்க வந்து அந்த கான்வர்சேஷன் மேக் பண்ணுங்க. சில பாயிண்ட்ஸ் அவங்க ஞாபகப்படுத்துங்க. இல்ல வந்து ஒரு குட்டியா ஒரு ஆங்கிலத்துல ஸ்டேட் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கலாம். இதனால வந்து சில சேஞ்சஸ் நடக்குங்க ஓட்டுல. அது மட்டும் இல்லாமல் நமக்குமே பாத்தீங்கன்னா ஆஹ் எப்பயுமே இந்த bjp வந்து நம்ம உள்ளேயே விடக்கூடாது அப்படிங்கிற தாட்டும் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். அதனால இந்த வீடியோஸ் பாருங்க. அது மட்டும் இல்லாம என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த வீடியோஸ்ல அவசரப்பட்டு வீடியோ முழுசா பார்க்காம வந்து கமெண்ட்ஸ் பண்ற தம்பிங்களா இருக்கட்டும், நான் ஏன் காங்கிரஸ்க்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்கு எனக்கு சில எக்ஸாம்பிள்ஸோட உங்களுக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. என்னங்க bjp யை பத்தி தீர்த்தா பேசியிருக்காங்க, ஆனா நீங்க தம்பிங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கிற கேள்வி உங்ககிட்ட இருந்து எனக்கு வர்றது புரியுது. சங்கிங்க அறிவு கெட்டவங்க, அவங்களுக்கு நம்ம என்ன விளக்கம் கொடுத்தும் அவங்களுக்கு புரிய போறதில்ல. அதனால அவங்களுக்கு நம்ம எதுவுமே கொடுக்க போறதில்ல. ஆனா தம்பிங்க காங்கிரஸ்க்கு எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து டொமஸ்டிக் ஃபிளைட்ல போயிருப்போம், இல்லை இன்டர்நேஷனல் ஃபிளைட்ல போயிருந்திருப்போம். அப்போ வந்து சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது ஃபிளைட் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதுல என்ன சொல்லுவாங்க, ஆக்சிஜன் கம்மியா இருக்கு இருந்துச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மேல இருந்து ஆக்சிஜன் மாஸ்க் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாமே சொல்லுவாங்க. அதுல என்ன முக்கியமா சொல்லுவாங்க அதை கவனிக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க யூஸ் பண்ணுங்க அப்படின்னு. நம்ம அவங்க கிட்ட போய் என்னைக்காவது கேட்டிருக்குமா, என்ன நீ அறிவு கெட்டவளா, என் பையன் செத்து போகணும்னு நினைக்கிறியா, என் பொண்ணு செத்து போயிடணும்னு நினைக்கிறியா, நான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் மாட்டுவேன், எனக்கு வந்து என்னோட குழந்தை தான் முக்கியம், அவங்க செத்து போனா பரவாயில்லையா, என்ன இப்படிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்க, முதல்ல குழந்தைங்களுக்கு அப்புறம் வயசானவங்களுக்கு இப்படிதானே போடணும் அப்படின்னு நம்ம என்னைக்காவது கேட்டிருக்குமா? ஏன்னா நம்ம கேட்க மாட்டோம். நம்மளுக்கு ஒரு புரிதல் இருக்கு, அப்படி இல்லாட்டினாலும் புரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம உயிரோட இருந்தாதான், நம்மளுக்கு சுவாச காற்று சரியாக கிடைத்தால்தான் நம்ம அடுத்தவங்களுக்கு ஹெல்ப்பே பண்ண முடியும். நம்ம மாட்டாம நம்ம குழந்தையாவது ஆஹ் பழச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மாட்ட போகும்போது நீங்களும் மயங்கிடுவீங்க, அவங்களுக்கும் போட முடியாம போயிடும். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல நம்ம உசுறு முக்கியம் கண்ணா. இப்போ bjp நம்ம உள்ள விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நீங்க உங்களுடைய அண்ணா seeman யாரு பிஎம் கேண்டிடேட்னு அறிவிக்கல, யாரு கூடயும் கூட்டணியும் வைக்க மாட்டேங்கிறாரு. அவர்கிட்ட ஒரு அந்த அளவுக்கு தகுந்து தகுதி வாய்ந்த வந்து எம்பிஸ் இருக்காங்களான்னா அதுவும் இல்லை. அப்ப இது வந்து ஓட்டு பிரிக்கிற வேலை இல்லையா? ஓட்டு பிரிஞ்சா என்ன ஆகும்? bjp வந்துருச்சுன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அதாவது அவங்க கான்ஸ்டியூஷனே மாத்தி எழுதிருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலை ரொம்பவே மோசமா இருக்கும்போது நம்ம நம்மளை பத்தி யோசிப்போமா, இல்ல நம்ம பிள்ளைகளான ஈழத்தை பத்தி யோசிப்போமா? முதல்ல நம்ம உசுரோட இருந்தாதான் நம்மளால நம்மளால வந்து இங்க ஆட்சி செய்ய முடிஞ்சாதான், அட்லீஸ்ட் ஸ்டேட் வைஸாவது பண்ண முடிஞ்சாதான் அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஒரு முயற்சியாவது எடுக்க முடியும். அவங்களுக்காக ஏதாவது செய்யணும்னு உங்க அண்ணன் நினைச்சா செய்யவாது முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து யாருக்கு ஓட்டு போடணும், நமது தம்பிகள் யாருக்கு ஓட்டு போடணும்னு கூட உங்க அண்ணன் செட் பண்ணாம வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கே ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கு அப்படின்னா இது ஓட்டு பிரியும். இதனால் அவங்க bjp வந்துருச்சா வந்துட்டாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ரிஸ்க். மானுட எதிரி, எங்களுடைய வாழ்நாள் எதிரி காங்கிரஸ், இவங்க bjp மானுட எதிரி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறது வந்து அர்த்தமற்றது. முதல்ல நம்ம பழைக்கணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. இதையே தான் தீப்சா வந்து வேற ஒரு இடத்துல நார்த் சைட்ல இருக்கிறத ரெஃபர் பண்ணி பேசியிருக்கிறாங்க.